கழிப்பிடங்கள் தரமானதாக்கப்பட வேண்டும். கழிவுநீர் ஆறுகளிலோ குளங்களிலோ நேரடியாக கலக்காமல் சுத்திகரிப்பு நிலையங்கள் அதிகப்படியாக அமைக்கப்பட வேண்டும். குடிநீர் விநியோகம் தரமற்ற குடிநீர் குழாய்கள், குடிநீர் உபயோகப் பொருட்களினால் அதிகப்படியான பழுதுகள் ஏற்பட்டு குடிநீர் விநியோகம் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறது.
நன்றி. 3 நிமிடம்.
சீரான
நன்றி.
நாட்டின் அனைத்து பகுதியில் உள்ள மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் சலுகை விலையில் மருந்து பொருட்கள், ரேஷன் பொருட்கள் வீடு தேடி கொடுக்கப்பட வேண்டும் மற்றும் ஆயுட்காலம் முழுவதும் பயனளிக்கும் வகையில் மருத்துவ காப்பீடு செய்யப்பட வேண்டும். மின் விளக்குகள் அனைத்தையும் சோலார் மின் விளக்காக மாற்றியமைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வருங்காலத்தில் ER தலைமையில் அரசு அமையக்கூடிய வகையிலே இந்த திட்டங்கள் அனைவரும் சிறப்பாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் salem மாநகர செயலாளர் சேல உபநாட்டு மைந்தன் ஆர் லோகநாதன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தேர்தல். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேர்மையான வேட்பாளருக்கு வாக்களிக்க தவற வேண்டாம். வாக்களிப்பது நமது உரிமை மட்டுமல்ல, நமது கடமையும் கூட. கடந்த காலத்தை நினைவில் கொண்டு நல்ல வேட்பாளரை, உதாரணமாக திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ER ஈஸ்வரனை போலவும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாமா AKB Chinraj அவர்களைப் போலவும் அனைவரும் பணி செய்தால் tamilnadu சிங்கப்பூரை போல மாறிவிடும். திருச்செங்கோட்டில் பொறுத்தளவு பொதுச்செயலாளர் அவர்கள் 6 மணி நேரம் மட்டும்தான் தூங்கினா மற்ற நேரம்லாம் தொகுதி பூரா சுற்றி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதுபோல் முதல் முறையாக பாராளுமன்றம் சென்ற நமது பாராளுமன்ற உறுப்பினர் செயல்பாட்டில் 12வது இடம் வகிக்கிறார். மக்களின் தேர்வு இவர்களைப் போல் இருக்க வேண்டும். தேர்தலில் இலவசங்களை தவிர்த்து தொழில் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் அரசியல் கட்சிகள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் பொய்யான வாக்குறுதிகளை தடுக்க கடுமையான சட்டம் தேவை. கொடுத்த வாக்கை காப்பாற்றாத கட்சிகளை தடை செய்யும் சட்டம் கொண்டு வர வேண்டும். தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசங்கள் இடம்பெறாத வகையில் சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். பணம் வாங்கி ஓட்டு போடும் போது நாம் பதவியில் இருப்பவர்களை கேள்வி கேட்கும் தகுதியை விட்டுவிடுகிறோம். ஆதலால் நாம் சிந்தித்து வாக்குகளை அளிக்க வேண்டும். மாநாட்டிற்காக salem மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் அனைவரும், வள்ளிக்கும்மி ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும், மாணவர் அணி, இளைஞரணி பொறுப்பாளர்களுக்கும் salem மாநகர் மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொங்கலூர் நாட்டு செல்வன் சி ராஜேந்திரன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
கொங்கு நாட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனை விமர்சனம், இடியாக வந்தாலும் மின்னலாக வந்தாலும் சூறாவளி காற்றாக வந்தாலும் மழையாக வந்தாலும் வெள்ளமாக வந்தாலும் அத்தனையும் ஒன்று சேர்ந்து சுனாமியாக வந்து சுத்தி அடித்தாலும் அத்தனையும் தட்டி நொறுக்கி இந்த கொங்கு மண்டலத்தின் எழுச்சி மாநாட்டை வெற்றி மாநாடாக மாற்றி காட்டிய கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களே, வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி எப்பவும் கடமை மட்டுமே செய்யும். பெண்ணின் திருமண வயது 18. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் விவசாயம் செய்து வந்தோம். பெண் குழந்தைகள் படிக்கவில்லை, வீட்டில் இருந்தார்கள். வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு வயது பாராமல் சிறு வயதில் திருமணம் செய்தார்கள். அதை தடுப்பதற்காக அரசாங்கம் பெண்ணின் திருமண வயது 18 என்று நிர்ணயம் செய்தது. இன்று கால மாற்றத்தின் காரணமாக பெண்கள் அனைவரும் படிக்கிறார்கள், பல சாதனை செய்கிறார்கள். 30 ஆண்டுகளில் ஆண்களை விட பெண்களே அதிக இடங்களை சாதனைப்படுத்தி வருகிறார்கள். பெண்கள் இல்லாத இடமே இல்லை என்ற அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள். இன்று பெண்கள் வள்ளி கும்மியாட்டத்தில் கூட ஆடி உலக சாதனை எல்லாம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சாதனை செய்யும் பெண்களுக்கு பெண்ணின் திருமண வயதை 21ஆக மாற்ற வேண்டும். அந்த சட்டத்தில் பெற்றோர்கள் சம்மதம் இருக்க வேண்டும் என்று மாற்றம் கொண்டு வர வேண்டும். இதை கேட்டால் அரசு சொல்கிறது, 18 வயதில் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்களே, அவர்களுக்கு திருமணத்தை தேர்ந்தெடுக்க தெரியாதா என்று. ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தால் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் மாற்றிக்கொள்ளலாம். 18 வயதில் திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து சரியில்லை என்றால் கணவரை மாற்றிக்கொள்ள முடியுமா? பெற்ற குழந்தையை என்ன செய்வது? ஆண் ஆணாகவே இருக்கின்றான், பெண் தாயாக மாறுகின்றாள். சிந்தித்து பாருங்கள். ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து அந்த பெண் குழந்தைக்கு திருமணம் செய்யும் வரை எத்தனை சடங்கு, எத்தனை சீரு, எத்தனை சம்பிரதாயம். அப்படி வளர்த்த அந்த பெண் குழந்தை 18 வயது முடிந்து விட்டால் தன்னுடைய வாழ்க்கையை தானாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இப்படி சட்டம் சொல்கிறது. சிந்தித்து பாருங்கள். பெற்று வளர்த்திய குழந்தைக்கு நாம் திருமணம் செய்ய உரிமை இல்லையாம். அப்படி எப்படி பெற்றோருக்கு பிள்ளையை வளர்ப்பது கடமையோ அதை போல பிள்ளையின் திருமணத்தில் பெற்றோருக்கு உரிமை பெற வேண்டும் என இந்த மாநாட்டின் மூலம் கோரிக்கையாக வைத்து திருப்பூர் மேற்கு மாவட்டம் பல்லடம் பொங்கலூர் ஒன்றியம் வந்திருக்கும் கொங்கு சொந்தங்களுக்கும் தீரன் படைக்கு திரளாக வந்திருக்கும் தீரன் படைக்கும் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சேல உபநாட்டு மைந்தன் salem வடக்கு மாவட்ட செயலாளர் திரு பி நல்லதம்பி அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
உலகமே உற்று நோக்கும் வகையில் இந்த கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் கொங்கு நாட்டின் காவலர் பொதுச் செயலாளர் அண்ணன் ஐயார் அவர்கள் உட்பட அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பால். பாலுக்குண்டான பாலுண்டு விலையில்லை, கேட்போர் என்று கொடுப்பார் இல்லை. அதுபோல பாலுக்கான விலையை அரசு துறை ஊழியர்களுக்கு வருடாந்தோறும் எவ்வாறு அகவிலைப்படி உயர்கிறதோ அதுபோலவே பால் விலையையும் அந்த நிலையிலே கொண்டு வர வேண்டும். ஆவின் தனியார் நிறுவனங்கள் என்று பாராமல் பாலுக்குண்டான விலையை அரசே நிர்ணயம் செய்ய வேண்டும். உதாரணமாக பேருந்து, அதாவது தனியார் பேருந்து, அரசு பேருந்து எப்படி இருந்தாலும் டிக்கெட் விலையை அரசே நிர்ணயம் செய்ய வேண்டும்.
போல வேண்டும்.
பால் விலையையும் முழுவதுமாக பேருந்து கொள்முதல் விலையையும் விற்பனை விலையையும் அரசே நிர்ணயிக்க வேண்டும்.
உதாரணமாக
விவசாயிகள் பால் உற்பத்தியாளர்களை காக்க 100% மானியத்தில் கால்நடைகளுக்கு இலவச காப்பீடு செய்து கொடுக்க வேண்டும். கால்நடைகளுக்கு வழங்கப்படும் கலப்பு தீவனத்தை 50% மானியத்தில் உற்பத்தியாளருக்கு வழங்கி பால் உற்பத்தியாளர்களை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எட்டு திசையும் எந்நேரமும் காக்கும் காவல் தெய்வம் கருப்புசாமி இந்த மாநாட்டு எல்லையில் சின்ன கருப்பாகவும் ஏரி கருப்பாகவும் அமர்ந்த வேளையிலே கருப்புசாமியை அழைத்து இதோ ஆடி வருகிறார்கள் சக்தி கலைக்குழுவின் மகாலிங்கம் அவர்கள்.
Check. Hello.
Hello hello. மலையாள தேசமெல்லாம் காவலாதான் இருக்கும். கூப்பிட்டு நான் அழைக்கிறதே நீ ஆத்தங்கர மேடு விட்டு குளத்தங்கர மேடு விட்டு நீ குதிச்சோடி திரும்புவாயா? கருப்பம்பாரா கருப்பம்பாரா கருப்பசாமி மேகம் போல வரங்கருப்பசாமி.
கருப்பம்பாரா கருப்பசாமி மேகம் போல வரங்கருப்பசாமி.
பச்சை நல்ல மரத்தை விட்டு கருப்பசாமி, பதிவோட்ட இடத்தை விட்டு கருப்பசாமி.
மரத்தை விட்டு கருப்பசாமி, விளையாடு மண்ணை விட்டு கருப்பசாமி.
அங்கருவா பூடியாருவா கருப்பசாமி, கருளாடு வீச்சருவா கருப்பசாமி.
சட்டமர நீலாவு கருப்பசாமி, எங்க சாடகண்டு திருப்புதடா கருப்பசாமி.
அங்கடா தங்க நல்ல புடியருவா
கருப்பசாமி,
அங்கடா தாட்டியனு கையாருவா அங்கடா வெள்ளி நல்ல புடியருவா அங்கடா விளையாடு வீச்சருவா அங்கடா கருவா புடியருவா
கருப்பசாமி, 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 கருப்பசாமி,
அங்கடா கருளாடு வீச்சருவா கரங்கல்ல நல்ல குதிரையிலே கருப்பசாமி, விளையாடி திருப்புவானா கருப்பசாமி.
கருப்பசாமி. தங்க நல்லா புடியருவா கருப்பசாமி, எங்க நுழையில் சுழட்டுதாடா கருப்பசாமி.
எங்கடா பணமரத்து கல் குடிக்க கருப்பசாமி, பாலகனே திருப்புவானா கருப்பசாமி.
சண்டாளந்ததிகாரங் கருப்பசாமி, சதுராடி வாராடா கருப்பசாமி.
எங்கடா கல்லே வேஞ்சாராயம் கருப்பசாமி, கனவோத கொண்டு வரான் கருப்பசாமி.
அடி வரம் பாடி வரம் கருப்பசாமி, அங்குரம்மா ஓடி வரம் கருப்பசாமி.
பாரக்கிலையா
கருப்பசாமி,
அதிகாரங்கள் போட
கருப்பசாமி,
குதிரை.
பறக்கிலையா
கருப்பசாமி.
கொலகாரங்கள் போட
கருப்பசாமி.
யானையோ முன்கையிலே
கருப்பசாமி.
அருவாளோ பின்கையிலே
கருப்பசாமி.
குதிரையோ முன்கையிலே
கருப்பசாமி.
குத்திட்டியோ பின்கையிலே
கருப்பசாமி.
குதிரை நல்லோ பறக்கிலையா கருப்பசாமி. கொம்பனவங்கால் போட கருப்பசாமி.
கண்ணு ரெண்டு ஜவக்குதடா கருப்பசாமி. கடுகோபமாகிறடா கருப்பசாமி.
அங்கடங்கார் விலங்கு மணி விலங்கு கருப்பசாமி. தோல் விலங்கு தொட விலங்கு கருப்பசாமி.
வீசமூரு கழகன் கருப்பசாமி. அவன் கோவக்காரனடா கருப்பசாமி.